சாதி ஒழிப்பு பற்றி அழகிய கவிதை. இந்த கவிதை உங்களுக்கு பிடித்திருந்தனால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே. சாதி ஒழிப்பு கவிதை. சாதியாலே சாதித்ததென்ன? வேதனையின்றி மிஞ்சியதென்ன? வேதாச்சரம் மறந்ததென்ன? ஈரம் நெஞ்சில் துறந்ததென்ன? மனிதம் நெஞ்சில் அருகியதென்ன? சாதி கொலைகள் பெருகியதென்ன? இரத்தம் ஆறாய் ஓடியதென்ன? உறவை இழந்தவர் வாடியதென்ன? உயிரின் அருமை உணர்ந்தால் என்ன? மனமது மேன்மை அடைந்தால் என்ன? அன்பே மனதை ஆண்டால் என்ன? சாதியை மனிதர் ஒழித்தால் என்ன? அன்பே மனதை ஆண்டால் என்ன? சாதியை மனிதர் ஒழித்தால் என்ன? நன்றி.